பாகிஸ்தானை ஒரு மணி நேரத்தில் புரட்டி போட்ட Amitsha, நொடிப்பொழுதில் நடந்த மாபெரும் சம்பவம் என்ன நடந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். ஜம்மு காஷ்மீரில் குற்றவியல் சட்டம் நிர்வாகத்தில் புதுமையை புகுத்துவது தற்போதைய மத்திய அரசுக்கு கைவந்த கலை. மாற்றி யோசிப்பதில் பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் மன்னர்கள்தான். கடந்த பத்து ஆண்டுகளில் நரேந்திர மோடி அரசு கொண்டு வந்த அடிப்படை மாற்றங்கள் நம்மை வியக்க வைக்கின்றன. வளர்ச்சி திட்டங்களாகட்டும், மக்கள் நல திட்டங்களாகட்டும் அனைத்துமே பிரம்மாண்டமானவை. இரண்டாயிரத்து பதினான்கில் பிரதமராக பதவியேற்கும் போதே லெஸ் கவர்மெண்ட் மோர் கவர்னன்ஸ், அதாவது சிறிய நிர்வாக அமைப்பு ஆனால் சிறப்பான நிர்வாகம் என்ற புதிய மந்திரத்தை நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வழங்கினார். அதன்படியே பல்வேறு நிர்வாக சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டன. நாட்டின் அடிப்படை கட்டமைப்பு சீர் செய்யப்பட்டது. பண பொருளாதாரமாகவே பல்லாண்டு காலமாக இருந்த நம் நாடு இன்று டிஜிட்டல் பொருளாதாரமாக மாறி உலகின் முன்னணி நாடாக இருக்கிறது. சுமார் எழுநூறு ஆண்டுகள் இஸ்லாமிய ஆதிக்கத்திலும் இருநூற்று ஐம்பது ஆண்டுகள் ஆங்கிலேய ஆதிக்கத்திலும் அடிமையாக இருந்த நம் நாட்டில் அடிமைத்தனத்தின் அடையாளங்கள் அகற்றப்படவில்லை. அவை நம் அடிமை காலத்தின் அவலங்களை நமக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தின. அதன் காரணமாக நமது சுதந்திர உணர்வை நாம் முழுமையாக அனுபவிக்க முடியவில்லை. ஆங்கிலேயர்களால் புகுத்தப்பட்ட கல்வி முறை இந்த அடிமை சின்னங்களில் ஒன்று. ஆங்கிலேயர்களால் இயற்றப்பட்ட குற்றவியல் சட்டங்கள் இன்னொன்று. சுதந்திரம் பெற்று எழுபத்து ஐந்து ஆண்டுகள் ஆகியும் இந்த அடையாளங்களை அழிக்க நம் அரசுகள் ஏன் முன்வரவில்லை? எனவேதான் இவை அனைத்தையும் மாற்றி அமைக்க துணிந்தார் பிரதமர் மோடி. ஆனால் இது அவ்வளவு சுலபமானதல்ல. எதிர்வினைகள் எழும். அவற்றை சமாளிக்க திறமையும் வியூகமும் வேண்டும். இப்பணியில் தனக்கு நிகராக செயல்படும் ஒருவரின் உதவி பிரதமர் நரேந்திர மோடிக்கு தேவைப்பட்டது. முதல் ஐந்து வருடங்கள் Amitsha அவருடன் மத்திய அரசில் இருக்கவில்லை. அவர் குஜராத் மாநிலத்தில் அமைச்சராகவே தொடர்ந்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் Amitsha. Amitsha பிரதமர் நரேந்திர மோடியின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். எல்லோரும் எதிர்பார்த்தது போலவே உள்துறை அமைச்சரானார் Amitsha. அதிரடி நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்றவர் Amitsha. உள்துறையில் இதுவரை யாருமே செய்ய துணியாத விஷயங்களை Amitsha அனாயசமாக செய்ய துணிந்தார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் தனி அந்தஸ்தை ஒரே இரவில் ரத்து செய்தார் Amitsha. இது நம் நாட்டு மக்களை மட்டுமல்ல, உலகையே அதிரச் செய்தது. பல்லாண்டு காலமாக இஸ்லாமிய பெண்களுக்கு அநீதி இழைக்கப்பட காரணமாக இருந்த முத்தலாக் விவாகரத்து முறையை அதிரடியாக ரத்து செய்தார் Amitsha. ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக கொடுத்து வந்த தொல்லைகளை முடிவுக்கு கொண்டு வரும் பொருட்டு மாநிலத்தை இரு கூறுகளாக பிரித்தார் Amitsha. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் தேர்தலே நடத்த முடியாது என்று இருந்த நிலையை மாற்றி மிகச்சிறப்பாக தேர்தலை நடத்தி காட்டினார் Amitsha. மாநிலத்தின் வரலாற்றில் முதன் முறையாக சட்டசபை தேர்தலில் அறுபத்து ஆறு சதவீத வாக்குப்பதிவு நடந்தது இந்த முறைதான். இது ஒரு மிகப்பெரிய சாதனை. கடந்த நாற்பது ஆண்டுகளாக வன்முறையில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலம் மீட்கப்பட்டது. வன்முறை கட்டுக்குள் வந்தது. சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டது. மாநிலம் எங்கும் இயல்பு வாழ்க்கை திரும்பியது. உள்நாட்டு பாதுகாப்பிற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பங்கு அளப்பரியது. மத்திய அரசின் பல்வேறு பாதுகாப்பு பிரிவுகளை ஒன்றிணைத்தார். சிஆர்பிஎஃப் அமைப்பை முற்றிலும் புனரமைத்தார். அதில் பெண்கள் பிரிவையும் மோப்ப நாய்களுக்கு என ஒரு தனி பிரிவையும் ஏற்படுத்தினார். இதை பற்றியெல்லாம் இதற்கு முன்பு யாரும் யோசித்தது கூட இல்லை. குறுகிய காலத்தில் பல சாதனைகளை நிகழ்த்தி காட்டிய Amitsha அவர்களின் கவனம் குற்றவியல் சட்டத்திற்கு திரும்பியது. ஆங்கிலேயர் காலத்து குற்றவியல் சட்டத்தை மாற்றியமைக்க ஆனானப்பட்ட நேரு அரசும் இந்திரா காந்தி அரசுமே துணியவில்லை. ஏன் வாஜ்பாய் அரசும் கூட துணியவில்லை. ஆனால் Amitsha துணிந்தார். ஆங்கிலேயர் காலத்து சட்டங்கள் ஆங்கிலேய அரசின் பாதுகாப்பையும் லாபத்தையும் மட்டுமே கருத்தில் கொண்டு இயற்றப்பட்டவை. சுதந்திர பாரதத்திற்கு இந்த சட்டங்கள் எப்படி பொருந்தும்? சட்டங்கள் நம் நாட்டு பாரம்பரியத்தையும் கலாச்சார விழுமியங்களையும் பிரதிபலிக்க வேண்டும் அல்லவா? நம் மனோதத்துவ முறைக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும் அல்லவா? கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து புதிய குற்றவியல் சட்டங்கள் நாடெங்கும் நடைமுறைக்கு வந்தன. குற்றத்தையும் தண்டனையையும் மட்டுமே மையமாக கொண்டிருந்த ஆங்கிலேய சட்டங்கள் அகற்றப்பட்டு நியாயத்தை மையமாக கொண்டவை இந்த புதிய சட்டங்கள். எனவேதான் தண்டனை சட்டங்கள் என்ற பெயர் மாற்றப்பட்டு நியாய சட்டங்கள் என்று இவை அழைக்கப்படுகின்றன. பழைய குற்றவியல் சட்டங்களில் இருந்த குறைபாடுகள் முற்றிலும் தவிர்க்கப்பட்டுள்ளன. இந்த சட்டங்கள் அனைத்து மாநிலங்களிலும் சரிவர நடைமுறைப்படுத்தப்படுகின்றனவா என்பதை ஆராய வேண்டியது அவசியமாகிறது. புதிய சட்டத்தை அமல்படுத்துவதில் மாநில நிர்வாகம் ஏதாவது பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறதா? புதிய சட்டங்களுக்கான தொழில்நுட்ப செயலி சிறந்த முறையில் வேலை செய்கிறதா? காவல்துறையினருக்கும் செயலியின் மற்ற பயன்பாட்டாளர்களுக்கும் அதற்கு வேண்டிய தொழில்நுட்ப பயிற்சி அளிக்கப்பட்டு விட்டதா? சட்டங்களில் ஏதாவது குறைபாடுகள் உள்ளனவா? சட்டப்படி புகார்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனவா? பெறப்பட்ட புகார்களின் மீது சட்டப்படி துரித நடவடிக்கை எடுக்கப்படுகிறதா? நியாயம் வழங்கப்படுகிறதா என்பது போன்ற பல்வேறு விஷயங்களை அலசி ஆராய்ந்து இந்த சட்டங்களை செம்மைப்படுத்தும் நோக்கத்தில் இந்த முழு ஆய்வை மேற்கொண்டார் உள்துறை அமைச்சர் Amitsha. இந்த ஆய்வில் தன் விசேஷ கவனத்திற்கு உள்துறை அமைச்சர் எடுத்துக்கொண்டது ஜம்மு காஷ்மீர் மாநிலம்தான். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பாகிஸ்தான் எல்லையில் இருப்பதால் தொடர்ந்து எல்லை தாண்டிய தீவிரவாதம், ஊடுருவல்கள், ட்ரோன் மூலம் தாக்குதல்கள் போன்றவை நடைபெற்று வந்தன. பாதுகாப்பற்ற காஷ்மீர் நம் நாட்டின் ஒட்டுமொத்த பாதுகாப்பிற்கும் ஒரு அச்சுறுத்தல் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததுதான். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் மாநில சட்டசபை கலைக்கப்பட்டு மாநிலம் இரு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்ட போது மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு மத்திய அரசின் நேரடி கண்காணிப்பில் வந்தது. மாநிலத்தில் தொகுதி மறுவரையறை செய்யப்பட்டு சட்டசபை தேர்தல் நடத்தப்பட்டது. சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் நடந்த தேர்தலில் உமர் அப்துல்லா தலைமையில் தேசிய மாநாடு கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. புதிய அரசு புதிய குற்றவியல் சட்டங்களை சரிவர அமல்படுத்துகிறதா என்பதை ஆராய வேண்டியது அவசியமாகிறது. நாடெங்கிலும் நடைமுறைக்கு வந்தது போல ஜம்மு காஷ்மீரிலும் புதிய குற்றவியல் சட்டங்கள் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்றே நடைமுறைக்கு வந்தன. மாநிலத்தில் நடந்து வந்த வன்முறை சம்பவங்கள் பழைய குற்றவியல் சட்டங்களில் சரியாக வகைப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. அவை வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா அல்லது தீவிரவாத செயலா என்பது வரையறை செய்யப்படவில்லை. இதை பயன்படுத்திக் கொண்டு தீவிரவாதிகள் தண்டனையில் இருந்து தப்பித்தார்கள். இந்த குறைபாடு புதிய குற்றவியல் சட்டங்களில் முற்றிலும் தீர்க்கப்பட்டுவிட்டது. தீவிரவாதம் மிகச்சரியாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. இது எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தும் என்று அமைச்சர் அமித்ஷாவின் ஆய்வில் கலந்து கொண்ட மாநில தலைமை காவல் ஆணையர் ஆர் ஆர் ஸ்வைன் கூறியது குறிப்பிடத்தக்கது. புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா பேசும்போது, ஆங்கிலேயர் ஆதிக்கத்தின் அடையாளமாக இருந்த குற்றவியல் சட்டங்கள் நீக்கப்பட்டு நாமே நமக்காக இயற்றிக்கொண்ட நியாய சட்டங்கள் நடைமுறைக்கு வருவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சட்டங்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நியாயத்தை வழங்கி சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை நிலைநிறுத்தும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தனிமனித உரிமைகள் மற்றும் தனிமனித சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்ட இந்த புதிய நியாய சட்டங்கள் மனிதாபிமான அடிப்படையில் குற்றங்களை ஆராய்ந்து நீதி வழங்கும். குற்றம் இழைக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதும் பொருத்தமான நீதி வழங்குவதும் நமது நாட்டின் நீதி கொள்கை. சமத்துவம், சகோதரத்துவம் என்ற இரண்டையும் அடிப்படையாக கொண்ட இந்த சட்டங்கள் இதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்று கூறினார். புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்ட தினம் தானா தினம் என்ற பெயரில் மாநிலமெங்கும் கொண்டாடப்பட்டது.
சட்ட வல்லுநர்கள், நீதித்துறை அதிகாரிகள், நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பிற சட்டத்துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். புதிய சட்டங்களின் கோட்பாடுகள், அவை உள்ளடக்கிய மாற்றங்கள் போன்றவை அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டன. ஒரு சில குறைபாடுகள் குறித்தும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. காஷ்மீர் மாநிலத்தில் புதிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதில் காலதாமதம் ஏற்படவில்லை. முதல் வாரத்திலேயே புதிய சட்டப்படி குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டன. ஆய்வு முடிவில் புதிய குற்றவியல் சட்டத்தின் பலனை மக்களுக்கு உடனடியாக கிடைக்குமாறு செய்ய வேண்டும் என்றும், சட்ட நடவடிக்கைகளில் எந்த தொய்வும் இருக்கக்கூடாது என்றும் அரசுக்கும் காவல்துறைக்கும் ஆணையிட்டார் உள்துறை அமைச்சர். ஆய்வின் முடிவில் புதிய சட்டம் வெற்றிகரமாக செயல்படுவது பற்றி தன் திருப்தியை வெளிப்படுத்தினார் உள்துறை அமைச்சர். இயல்பு நிலைக்கு திரும்பிய மாநிலம் மீண்டும் தீவிரவாதிகளின் கையில் சிக்கிவிடக் கூடாது என்பதை மாநில நிர்வாகம் உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். எந்த சூழ்நிலையிலும் மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அமைதியான சூழலில்தான் வளர்ச்சி திட்டங்களும் மக்கள் நலத்திட்டங்களும் மிகுந்த பயனை தரும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. மத்திய அரசு எடுத்த நடவடிக்கைகளின் காரணமாக இன்று ஜம்மு காஷ்மீர் மாநிலம் வளர்ச்சி பாதையில் வந்துவிட்டது. பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. ஜம்மு காஷ்மீரின் மிகப்பெரிய தொழிலான சுற்றுலாத்துறை முன்னை போல உயர்ந்த நிலைக்கு வந்துவிட்டது. சாலை போக்குவரத்தும் ரயில் போக்குவரத்தும் மேம்படுத்தப்பட்டுள்ளன. உலகின் மிக உயரமான ரயில் பாதை அங்கே கட்டப்பட்டுள்ளது. மலைகளை குடைந்து சுரங்கப்பாதை அமைத்து விரைவு ரயில்கள் போக்குவரத்து விரைவில் ஆரம்பிக்கப்படும். குறிப்பாக நாட்டின் பெருமைக்கு உரிய வந்தே பாரத் பயணிகள் ரயில் காஷ்மீரிலும் பயணிக்கும் என்பது நம் அனைவருக்கும் பெருமை. எதிலும் அதிரடி காட்டும் உள்துறை அமைச்சர் அடுத்து என்ன செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.